ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய நைன்த் யூனிட், லாஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது நம்ம வந்து வெறும் கொஷின் ஆன்சராக மட்டும் கொடுக்காம நிறைய அது சம்மந்தமான தகவல்களையும் த தொடர்ந்து தர்றதுனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஜெயகாந்தன் அவர்கள். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்கள். ஜெயகாந்தன் அவர்கள் தான் கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் வந்து ஒரு ஜெயகாந்தன் பற்றி நமக்கு தெரியும். ஜெயகாந்தன் வந்து ஒரு சிறு ஒரு எழு ஒரு சிறுகதை எழுத்தாளர், நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு. இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு நினைவு இதழில் உள்ள ஒரு பகுதியும் கொடுத்துருக்காங்க. சரியா? நினைவு இதழில் உள்ள ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிறுகதை ஒன்றும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதில் வந்து என்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நம்ம நிறைய பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய படைப்புகள் எல்லாமே ஜென்ரலாக நமக்கு தெரியும், சரிதானா? ஆனால் அதில் எதில் எந்த விருது வாங்கியிருக்காரு, எதை திரைப்படமாக்கியிருக்காரு, இந்த மாதிரியான கேள்விகள் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய ஆல் ஓவர் இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு வீடியோவில் தர பார்க்குறேன். சரியாப்பா? இப்போ பாருங்கள், மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். ஓகே, இந்த ஜெயகாந்தனுடைய காலம் ஜெயகாந்தனுடைய காலம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசன்ட் டைம்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்குமே இவர் உயிரோடு இருந்திருக்காரு. இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, இறந்தது வந்து எட்டு நாலு ஆய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இதை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியா? மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் அவர்கள் வந்து ஜெயகாந்தன். அது மட்டும் இல்லாமல் சிறுகதை, திரைப்படம், புதினம், முன்னுரை, போட்டி என எதுலனாலுமே அவருடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப வந்து இன்று முக்கியமானது. சரியா? இங்கே பாருங்க, ஜெயகாந்தனின் எந்த நூலுக்காக சோவியத் நாட்டு விருது வழங்கப்பட்டது? ஜெயகாந்தன் இதில் இருக்கிற எல்லா நூலுமே ஜெயகாந்தன் எழுதுனது தான். உன்னை போல் ஒருவன், சில நேரங்களில் சில மனிதர்கள், தர்க்கத்திற்கு அப்பால், இமயத்திற்கு அப்பால்னு. ஆனால் அவருடைய எந்த நூலுக்கு வந்து சோவியத் நாட்டு விருது வழங்கியிருக்காங்க அப்படின்னா இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிற நூலுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜெயகாந்தனின் எந்த நூலுக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட்டது? சில நேரங்களில் சில மனிதர். ஜெயகாந்தனின் எந்த நூலுக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட்டது அப்படின்னா உன்னை போல் ஒருவன். ஜெயகாந்தனுடைய எந்த நூலுக்கு குடியரசுத் தலைவர் விருது வழங்கப்பட்டது அப்படின்னா உன்னை போல் ஒருவன். இங்க பாருங்கப்பா, அதாவது சோவியத் நாட்டு விருது விருது வந்து இமயத்திற்கு அப்பால் அப்படிங்கிற நூலுக்காக, குடியரசுத் தலைவர் விருது வந்து உன்னை போல் ஒருவன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அப்துல் கலாமை பார்த்து உன்ன மாதிரி ஒரு குடியரசுத் தலைவரை பார்க்கவே முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வாழ்விக்க வந் இது போக வந்து அவருக்கு வந்து இன்னொரு நூலுக்கான விருதும் கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற நூலுக்கு வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது. என்ன விருது கொடுத்துருப்பாங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது. சா சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? நல்லா பாருங்க. சோவியத் நாட்டு விருது வந்து இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிற நூலுக்காக, குடியரசுத் தலைவர் விருது வந்து உன்னை போல் ஒருவன், சாகித்ய அகாடமி விருது வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள். ஓகேயா? அடுத்து வாழ்விக்க வந்த காந்தி என்ற பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வரலாற்றை மொழியாக்கம் செய்தவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள் தான். இந்த வாழ்விக்க வந்த காந்தி அப்படிங்கிறது வந்து பிரெஞ்சு மொழியில காந்தி வரலாறு வரும். அதாவது பிரெஞ்சில் காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறு, பிரெஞ்சு மொழியில காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எழுதியிருப்பாங்க. அதை மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னா நம்மளுடைய ஜெயகாந்தன் அவர்கள் தான். ஓகேயா? அடுத்து பாருங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள், உன்னை போல் ஒருவன், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், கங்கை எங்கே போகிறாள். இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இது என்ன அப்படின்னா அவருடைய திரைப்படமான படைப்புகள். இதுல பாருங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள் திரைப்படமாச்சு, உன்னை போல் ஒருவன் திரைப்படமாச்சு, ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் திரைப்படமாச்சு, அது மாதிரி யாருக்காக அழுதாள் அப்படிங்கிறதும் திரைப்படமாச்சு. யாருக்காக அழுதாள், அஞ்சு இவருடைய படைப்புகள்ல அஞ்சு. சில நேரங்களில் சில மனிதர்கள், உன்னை போல் ஒருவன், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இது போக ஊருக்கு நூறுன்னு ஒரு நூல் இருக்கும்பா, இதுவுமே திரைப்படமானதுதான். ஊருக்கு நூறு பேர். அதாவது மொத்தம் அஞ்சு அஞ்சு படைப்புகள் வந்து திரைப்படம் ஆயிருக்கு. அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், உன்னை போல் ஒருவன், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு நூறு பேர், யாருக்காக அழுதாள், இது எல்லாமே வந்து ஆம், திரைப்படமானது. இதுல திரைப்படம் ஆகாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை எங்கே போகிறாள். அதே மாதிரி இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதினம்ப்பா. இது எந்த கேட்டகரியில வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினத்துல வரும். சரியா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஜெயகாந்தனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? சில நேரங்களில் சில மனிதர்கள். இப்பதானே பார்த்தோம். அடுத்து பாருங்க, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் அப்படின்னு பாடல் யாருக்காக எழுதப்பட்டது அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து சிறப்பிச்சு பாடுவார். யாரு அப்படின்னா நம்மளுடைய ஜெயகாந்தன் அவர்கள். எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் அப்படிங்கிற பாடல் வரியை வந்து ஜெயகாந்தன் வந்து யாருக்காக படைச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு படைச்சிருக்காங்க. சரியா? அடுத்து நான் அதுக்கப்புறப்பா இப்போ ஜெயகாந்தனுடைய பா ஜெயகாந்தனை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் ரெண்டு பேருடைய கூற்று முக்கியமானது. நான் அதை ஜஸ்ட் ஓரலாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஜெயகாந்தன் வந்து எத்தகைய பாத்திரங்களை படைச்சாலும் அதனுடைய சிறப்பு அம்சங்களை வந்து அவர் பின்பற்றுவதை வந்து தவறுதலே இல்லை, குறிப்பிட தவறுதல் இல்லை. அதாவது ஒரு பாத்திரம் இருக்குன்னா அதனுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையுமே அவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா அசோகமித்திரன் அவர்கள். சிறந்த பாத்திரம். சரியா? இதை வந்து அசோகமித்திரன் சொல்வாரு. இன்னொரு முக்கியமான கூற்று, நேர்கொண்ட வித்தியாசமான பார்வை, யாருக்கும் அஞ்சாத திமிர், அந்த மாதிரி நிறைய வரும். கம்பீரமான குரல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இவர் வந்து வா வா இலக்கியங்கள் மட்டும் இல்லை வாழ்க்கையை அழகாக படித்தவர் அப்படின்னு யார் சொல்லுவா அப்படின்னா செல்லப்பா. இதெல்லாம் பாக்ஸில் இருந்த க இருக்கிற கண்டென்ட்டு, கேள்விகளாக கேட்ட கண்டென்ட்டு. சரியா? இங்கே பாருங்கப்பா, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கணும். அவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றி பாடுறாரு. அடுத்து வந்து அசோகமித்திரனும் செல்லப்பாவும் நம்மளுடைய ப ஜெயகாந்தன் அவர்களை சிறப்பிக்கிறாங்க. அசோகமித்திரன் எப்படி சிறப்பிக்கிறாரு? எத்தகைய பாத்திரங்களை படைச்சாலும் அதில் உள்ள பெக்யூலியர் திங்ஸ், அதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை வந்து அவர் குறிப்பிட தவறுதல் இல்லைன்னு சொன்னவர் வந்து அசோகமித்திரன். செல்லப்பன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நேர்கொண்ட பார்வை, வாழ்க்கையை மட்டும் இல்லை, பாடத்தை மட்டும் இல்லை, வாழ்க்கையுமே நல்லா படிச்சிருக்காருன்னு சொன்னவர் யாரு அப்படின்னா செல்லப்பன். அடுத்து பாருங்க, நாகூர் ரமி என்பவரினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது ரஃபி. இந்த இது இந்த இந்த இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தாளு மக்களின் அந்த சித்தாளு வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாரு இந்த நாகூர் ரமி. இந்த நாகூர் ரமியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ரபி. இவர் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா தஞ்சாவூரில் உள்ள நாகையில் பிறந்தார். தஞ்சாவூரில் சாரி தஞ்சா மா தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தார். தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தார். எண்பதுகளில் கணையாளி இதழில் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா எழுத தொடங்கியிருப்பார். எண்பதுகளில் கணையாளி இதழில் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு எழுத தொடங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம்னு நிறைய அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த எல்லா இதழ்களையுமே இவருடைய எழுத்து வந்து இருந்தது. சரியா? அடுத்து பாருங்க, நாகூர் ரவி எழுதிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் கப்பலுக்கு போன மச்சான். இவர் வந்து ஒரு மூணு கவிதை தொகுதிகள் எழுதியிருப்பாரு. அது வந்து நான் திருப்பி சொல்றேன் பாருங்க. நதியின் கால்கள், சொல்லாத சொல், ஏலாத சுவை, இது எல்லாமே புதினம். சரிங்களா? கு நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், இதெல்லாமே கவிதை தொகுப்பு. இந்த கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிறது தான் எனது நாவல். சரியா? அடுத்து பாருங்க, இயேசு கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர். இந்த கொஸ்டின் வந்து இப்போ குரூப் ஃபோர்ல நான் எழுதுனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இயேசு கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் யாரு அப்படின்னா திருமுழுக்கு யோவான். இந்த திருமுழுக்கு யோவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா க அருளப்பன்னு சொல்லுவாங்க. சரியா? கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் யாரு அப்படின்னா திருமுழுக்கு யோவான். இவரை அரு அருளப்பன்னு சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா இவர் தான். இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமுழுக்கு யோவான். அதாவது இந்த தேம்பாவணி நூலில் வந்து இவருக்கு என்ன பேர் இருக்கும் அப்படின்னா கருணையன்.
ஸோ கருணையனாலும் திருமுழுக்கு யோவானாலும் அருளப்பனாலும் யார் தான்? ஒன்று தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, கடிந்து என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா விளக்கி அப்படின்னு அர்த்தம். சரியா? வீரமாமுனிவர் திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் என்ற மன்னரை உரையாடுவதற்காக எத்தனை மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார்? ரெண்டே ரெண்டு மாதங்கள்ல. அதாவது சந்தா சாஹிப்பை பார்க்கறதுக்காக வீரமாமுனிவர் வந்து ரெண்டே ரெண்டு மாசத்துல கத்துக்குவாரு. அதனால வந்து அந்த வீர அந்த ப மன்னர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா இவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு பட்டமும் கொடுப்பாரு. என்ன பட்டம் கொடுப்பாரு அப்படின்னா இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு ஒரு பட்டமும் கொடுப்பாரு. அந்த இஸ்மத் சன்னியாசியினுடைய பொருள் என்ன அப்படின்னா தூய துறவின்னு அர்த்தம்ப்பா. இஸ்மத் சன்னியாசியினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி அப்படின்னு பொருள். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம், தேம்பாவணி யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டது? இப்பதான் சொன்னேன், சூசை மாமுனிவர், யோசோஃபு, வளன் எல்லாமே ஒருத்தர் தான் குறிக்கும். இவரை தான் பாட்டுடை தலைவனா கொண்டு பாடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அவர் அம்மாவோட ப வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருப்பாரு. அப்போ திடீர்னு அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்க. அந்த சோக கதையை சொல்ற மாதிரி இருக்கும் இந்த தேம்பாவணி. சரியா? வீரமாமுனிவர் எந்த காலத்தை சார்ந்தவர்? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். வாடாத மாலை என்று பொருள் வருவது. இது வந்து பார்க்க சில்லியா இருக்கும் கொஷின், ஆனா இதுல நமக்கு ஆப்பு இருக்கு. என்ன இருக்குன்னா தேம்பா குட்டல் அணினா வாடாத மாலை, அதே தேன் குட்டல் பா குட்டல் அணினா தேன் போன்ற பாக்களால் ஆன மாலைன்னு பொருள். இதெல்லாம் எக்ஸாம் டைம்ல போய் உட்காரும்போது ஈஸியான கேள்வியா இருக்கும், ஆனால் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஆலங்கணத்து அஞ்சு வரை இருத்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சில. இது வந்து நம்ம திருவாரூர் மாவட்டத்துல வந்து ஆலங்கணம்னு ஒரு ஊர் இருக்குப்பா, அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து அழகிரிசாமி யாருக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கியத்தரம் வாய்ந்தவை? கி ராஜநாராயணனுக்கு. கரிசல் இலக்கியத்தின் முன்னோடி யாருன்னு பார்த்திருக்கோம் இதுக்கு முன்னாடி, அழகிரிசாமி. சரியா? கரிசல் இலக்கியத்தின் முன்னோடி யாரு? அழகிரிசாமி. அழகிரிசாமி எழுதிய கடிதங்கள் வந்து இலக்கியம் தரம் வாய்ந்தவைன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தீவக அணி. அதாவது தீ பொதுவாகவே அணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அழகு. சரிங்களா? அதுல தீவகம் அப்படிங்கிறது வந்து மூன்று வகையான தீவக அணிகள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் கருத்தை ஏற்று கூறுவது என்ன அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி. சாதாரணமாக நடக்கும், அதுல தன் கருத்தை ஏற்றுக்கொள்வது தான் தற்குறிப்பேற்ற அணி. சரியா? ஆஹ் இதுல எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். இது எந்த நூல் அப்படின்னா தண்டி அலங்காரம். சரிங்களா? அடுத்து வாய்மையே மழைநீராகி இத்தொடரில் குறிப்பிடப்படும் அணி என்ன அப்படின்னா உருமகம், உருவிச்சு சொல்லியிருக்காங்க. சேரர்களின் பட்டப்பெயர்களில் பொருந்தாதது கரிகாலன். கரிகாலன்னா தெரியும்ல, கரிகால சோழன்னு பார்த்திருக்கோம்ல. அடுத்து நிரல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வரிசை என்பது சரி. அடுத்து ஓரிடத்தில் நின்ற சொல் செயலின் பல இடங்களிலும் சொற்களோடு பொருந்தி வருவது தீவகணி. அதாவது இந்த தீவகணிங்கிறது என்ன அப்படின்னா விளக்கு எப்படி ஒரு இடத்துல வெளிச்சம் ஏத்துனா அது எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுது, அதே மாதிரி ஒரு சொல் பல இடத்துலையும் நின்று பொருள் தர்றதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா தீவகணின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து கி ராஜநாராயணன் எங்க ப இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தார். மலேசியாவில் இருக்கும்போது படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தார். இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்ட பெயரை பெற்றவர் வீரமாமுனிவர். இந்த வீரமாமுனிவருடைய இயற்பெயர் தான் என்ன அப்படின்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இப்போ கா விஜய் வீரமாமுனிவர் பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழில் முதல் அகராதியான சதுர அகராதி எழுதினவர் யார் அப்படின்னா இந்த வீரமாமுனிவர் தான். தமிழில் முதல் அகராதியான சதுரகராதி சதுரகராதி எழுதினவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியம், உரைநடை இலக்கியம், பரமார்த்த குரு கதைன்னு நிறைய நூல்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எழுதியிருக்காரு. சரியா? அடுத்து கைமுறை. ஏபா இந்த இலக்கண குறிப்பு வந்து ரொம்ப முக்கியமான இலக்கண குறிப்பு. ஏன்னா இதில் வந்து கைமுறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகேயா? கைமுறை. இதே மெய்முறைன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மெய்முறை, செய்முறை. இந்த வரேன். மெய்முறை, கைமுறைனா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை. மெய்முறைன்னு வந்தால் அது எந்த வேற்றுமை, அது வந்து என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை. மெய்முறைன்னு வந்தால் வேற்றுமை தொகை. சரி, அடுத்து உய்முறை செய்முறை அப்படின்னு வந்தால் வினைத்தொகை. உய் செய், அது வந்து வினையை குறிப்பிட்டிருக்கு. உய்முறை. இந்த இலக்கண குறிப்பு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணோம், ஈஸியாக கேட்டுருவாங்க, நம்ம தப்பாக எழுதிட்டு வந்துடுவோம். சரியா? இது வந்து வினைத்தொகை. சரிங்களா? ஓகே. அடுத்து கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை படைத்தவர் யார்? நாகூர் அமீதா. அவருடைய இயற்பெயர் தான் என்ன பேர்? முகமது ரஃபி. சரியா? தேம்பாவணியில் உள்ள ப படலங்களின் எண்ணிக்கை. எப்பா தேம்பாவணியில் மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்கள். சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து வீரமாமுனிவர் எழுதிய இலக்கண நூல் தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற இலக்கண நூலை வந்து எழுதியிருக்காரு. சரியா? அவ்வளோதான்ப்பா, யூனிட் நைனும் முடிச்சிட்டோம். இந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்து வந்து நம்ம லெவன்த்தில் லெவன்த்தில் உள்ளது பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் எதெல்லாம் வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்களோ அதை வீடியோவாக கொடுக்குறேன். At the same time ninth லெசனில் உள்ள முக்கியமாக நமக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆன்சரும் கொடுக்குறேன். அதாவது கொஸ்டினாக இல்லாமல் உங்களுக்கு அது ரிலேட்டடாக எவ்வளோ இன்ஃபர்மேஷன் என்னால் தொகுத்து தர முடியுமோ கண்டிப்பாக தரேன். வீடியோ பாருங்கள், பாசிட்டிவாக படிங்க. இன்னும் டைமிங் நமக்கு கம்மியாயிட்டே இருக்குது. நாற்பது நாள் இருந்துச்சு அப்படின்னு இருந்தோம். இப்போ பாருங்கள் டுவெண்ட்டி டேஸ், பாதி நாள் தான் இருக்குது. சரியா? அதனால் நல்லா பாசிட்டிவாக படிங்க. All the best for your exam. அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். தேங்க்யூப்பா.